Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களோடு கூட ஒரு வசனத்தின் மூலியமாய், அதாவது வார்த்தையின் மூலியமாய் ஆண்டவர் உங்களோடு கூட பேச அவரை ஆசைப்படுகிறார். அந்த வார்த்தை என்னன்னு நம்ம பார்க்கலாமா? ஆமேன். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் எப்படியா சொல்லுகிறது? அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த உங்களை உயிர்ப்பித்தார். ஆமேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவத்தினாலும் அக்கிரமத்தினாலும் மரித்திருந்த ஒவ்வொருவரையும் ஆண்டவர் என்ன பண்றாருன்னா உயிர்ப்பிக்க வைத்திருக்கிறார். அதில் ஒருவன் தான் நானும். இன்றைக்கு நீங்கள் பாவத்தினாலும் அக்கிரமத்தினாலும் ஏதோ ஒரு சோர்வின் நிமித்தம், ஏதோ ஒரு பிரச்சனையின் நிமித்தம் நீங்கள் மரித்தவர்களாக இருக்கிறீங்களா? சோர்ந்து போயிருக்கிறீங்களா? இந்த வார்த்தையை கவனிங்க. அவர் அப்படியேப்பட்டவர்கள் ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காருன்னா உயிர்ப்பிக்க வச்சிருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து போயிருக்கிற எல்லா காரியங்களிலிருந்தும் நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுத்து, உங்களுக்கு ஒரு உயர்வை கொடுத்து, உங்களை உயிர்ப்பிக்க இயேசு வல்லவராயிருக்கிறார், நல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.